கேப்டன் புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் இறந்த நாள் இன்றைக்கி. அவர் இறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க தேமுதிக தொண்டர்கள் மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் அவர் உருவப்படத்துக்கு அஞ்சலி செலுத்துகிறாங்க. அதை நீங்கள் வேணால் கண் கூட பார்த்துருப்பீங்க. நானும் என் வீட்டில் அவரோட உருவப்படத்துக்கு பூஜை போட்டு அஞ்சலி செலுத்தினேன். என் ரெண்டு பசங்களையும் பூஜை போட்டு அஞ்சலி செலுத்த வச்சேன். ஒரு பத்து பன்னெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு வீட்டிலே ரெடி பண்ணி வயசான பெரியவங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் இல்லாத இந்த உலகத்தில் எத்தனையோ அயோக்கியங்க கெட்டவங்கெல்லாம் வாழ்கிற இந்த பூமியில் தர்ம மகாராசா இறந்துட்டார். நல்லவங்களுக்கு பூமியில் இடம் இல்லை அப்படிங்கிறது உறுதியாகிட்டே இருக்குது. என்ன சொல்லன்னு தெரியல. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
கீழே விழுந்து கும்பிடு. வணக்கங்க. புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இறந்து இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது. இன்றைக்கி குரு பூஜை வச்சு அவரோட நினைவிடத்தில் மாலாத பேர் அஞ்சலி செலுத்துகிறாங்க. நிறைய தலைவர்கள் எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் கட்சிக்காரங்க மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் நிறைய பேர் சார சாரையாக வந்து அஞ்சலி செலுத்துகிறாங்க. மற்ற சமாதியெல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது மற்ற தலைவர்களோட நினைவிடம் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சமாதியாக தான் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு எம்ஜிஆர் சமாதி, அண்ணா சமாதி, கலைஞர் சமாதி, ஜெயலலிதா சமாதி இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் புரட்சி கலைஞர் விஜயகாந்துக்கு மட்டும்தான் கேப்டன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கோயிலில் மட்டும்தான் கற்பூர தீபாரணை காட்டி திருநீர் கொடுப்பாங்க, அங்கே அது தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர் வேண்டுதல் வைக்கிறாங்க. எனக்கு குழந்தை பிறக்கணும், என் பையன் படித்து நல்ல வேலைக்கு வரணும் அப்படின்னு நிறைய வேண்டுதல் வைக்கிறாங்க. மொட்டை அடிக்கிறாங்க. அவர் கோயில், அவர் நினைவிடம் வந்து கோயிலாகவே மாறிடுச்சு. உலகத்தில் எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு சிறப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல. சமாதி அப்படி தான் சொல்லுவாங்க மற்ற தலைவருக்கு. ஆனால் விஜயகாந்துக்கு மட்டும்தான் கோயில் அப்படிங்கிற. ஒரு பத்து பேர்த்துக்கு நம்மளால் முடிஞ்சதை பூஜை போட்டு அன்றைக்கி ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு ரெடி பண்ணியிருக்கேன் வீட்லேயே. அது கொடுக்க போகிறோம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. கடையில் வடை வாங்க போயிருந்தேன். வெறும் சாப்பாடையாக கொடுப்பேன்னு வடை வாங்க போயிருந்தேன். ஒரு அம்மாவுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்கும். சேலையெல்லாம் நல்லா கிழிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஏழ்மையில் இருக்கிறாங்க நல்லா தெரியுது. அவங்க ஒரு பன்னெண்டு வடை வாங்கினாங்க. வாங்குறப்ப கடைக்காரர் எதுக்குமான்னு கேட்டார். இன்றைக்கி விஜயகாந்த் நினைவு நாளுங்க, ஒரு பத்து பன்னெண்டு பேர்த்துக்கு சாப்பாடு கொடுக்குறேன், தக்காளி சாப்பாடு கொடுத்தா நல்லா இருக்காது, அதனால் வடை வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கேட்டோடனே எனக்கு மனசு ஆடி போச்சு. அது இல்லைனாலுமே நம்ம குரு நினைக்கிறாங்க. அது இது விஜயகாந்த் எங்களுக்கெல்லாம் அதான் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. மற்ற கட்சிக்காரங்களாம் கட்சியிலேருந்து பணம் வாங்கிக்குவாங்க, வாங்கிட்டு பாதி எடுத்துக்கிட்டு பாதியை உதவி செய்கிறாங்கிற பேரில் அவங்க சொந்தக்காரங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் தான் கொடுப்பாங்க. போஸ்ட் அடித்து ஒட்டிக்குவாங்க, நாங்கள் இது பண்ணணும் இவ்வளோ பண்ணணும் ஒட்டிக்குவாங்க. ஆனால் எங்கள் கட்சியில் தேமுதிக கட்சியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தனும் கூலி வேலை செய்கிறவங்க, அன்னாடும் கட்சிங்க. வேலைக்கு போனால் சாப்பாடு அப்படிங்கிற கண்டிஷனில் இருக்கிறவங்க கூட அவங்க சொந்த காசை போட்டு தான் கட்சியில் நிறையா செலவு பண்ணிக்கிறாங்க. இன்றைக்கி நினைவு நாள் அப்படிங்கிற இன்றைக்கி கூட நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யலான்னு அவங்க கையில் இருக்கிற காசை போட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி, அதாவது அன்னதானம் அப்படிங்கிற உதவி பண்ணுறாங்க. அதுதான் தேமுதிக. மச்ச மற்ற கட்சிக்கும் இந்த கட்சிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். எங்கள் தலைவர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு, அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஒரு வருஷத்துலேங்க புரட்சி கலைஞர் இல்லாமல் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. வார்த்தையால் சொல்லி மாளாது. அவர் இறந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே அவரோட அருமை தெரியுது. ஆஹா ஓஹோன்னு புகழ்கிறாங்க. இருக்கிறப்ப அவர் எத்தனை பேச்சு பேசுகிறாங்க உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் சொல்ல வேண்டியதே இல்லை. இருக்கிறப்ப ஓட்டு போட்டு அவரை அரியணை உட்காந்து உட்கார வச்சு அழகு பார்க்காம இறந்ததுக்கப்புறம் ஆஹா அவரை ஜெயிக்க வச்சிருக்க அப்படிங்கிறாங்க. இது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல, என்ன சொல்கிறதுன்னு தெரியல, மனசு வேதனையாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக தமிழ்நாடு முழுக்க தேமுதிக காரங்க மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் அவர் ஃபோட்டோ வச்சு மாலை போட்டு தேங்காய் பழம் உடைச்சி கற்பூரம் காட்டி சாமி கும்பிட்றாங்க. இது ஒரு பெரும் பாக்கியம் தான் சொல்ல முடியும். எம்ஜிஆருக்கு அப்புறம் இந்த பெரும் பாக்கியத்தை நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மட்டும்தான் பெற்றிருக்கிறார், மற்ற யாருக்கும் கிடையாது. தேமுதிக காரனோட காசு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் கட்சியில் இருக்கிறதே ஒரு கௌரவம் தான் விஜயகாந்த் ரசிகர் அப்படி திமிரா சொல்லிக்கலாம். என்ன பேச தெரியல. எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்லுவார், செத்தா கூட அருணாக்கரை திருத்தா குழியில போடுவாங்க, என்னைய காசு காசு பணம் அலையிறீங்க, இருக்கிற மட்டும் நாலு ஏழைகளுக்கு உதவி பண்ணுங்கய்யா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு எங்களுக்கு. அதை தான் நாங்கள் செய்கிறோம். தலைவா, நீ இல்லாமல் போனதால் தமிழ்நாட்டிற்கு பிடித்தது தரித்திரம். நீ ஆரோக்கியமா இருந்திருந்தால் மாறியிருக்கும் தமிழ்நாட்டின் சரித்திரம்.
விஜயகாந்த் நினைவு நாளுங்க. ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி
எனக்கு ஒரு கொடுங்க எல்லாத்துக்கும்.
இருக்கிறேன் அப்படின்னு. சாமி கும்பிட்ட வீட்டில் விஜயகாந்த் தீவிர ரசிகன், ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். சரி வா. ம் போதுங்க. சரி போகலாம். அங்கே திருப்பி எவ்வளோ லேட்டாச்சுங்க.
மகாராஷ்டிரா நல்லா வருஷம் வருஷம் கொடுக்குறீங்க, நல்லா இருங்க குடும்பத்தோட.
ம் சாப்பாடுங்களா? ஆமாம். விஜயகாந்த் விஜயகாந்த் நினைவு நாள். ஆமாம் ஆமாம். பையன் சாப்பாடு கொடுக்கணும். விஜயகாந்த் நினைவு நாளுங்க, ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு. சாப்பிட்ருங்க. தக்காளி சாப்பாடு வடை இருக்குது. விஜயகாந்த் நினைவு நாள்.
ஆமாம் ஆமாம், சந்தோஷமாக.